ஃப்ரைடேவுடைய கண்டினியூஷன் வீடியோ தாங்க இது. கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா நேற்று அப்லோட் பண்ண முடியல. பூ வந்து இது ஒரு பாக்ஸ் உள்ளே வச்சுருந்துருக்காங்க, நான் அதை கவனிக்கல. சரினால அதையும் எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட நான் பத்து நாளாக சேர்த்து வச்ச ஜாதி பூ இது. அம்மா கோர்த்து எடுத்து வச்சாங்க. சரி சங்குப்பூவும் இருந்தது. இதை சிவனுக்கு கொடுத்துட்டு அதை துர்க்கைக்கு கொடுத்துட்டு விரிஞ்ச மாதிரி இருக்கிறத வந்து மீனாட்சி அம்மனுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நான் போகும்போது எல்லா அபிஷேகமும் முடிஞ்சு மஞ்சள் அபிஷேகம் போயிட்டு இருந்தது. அதை சிறப்பாக பார்த்துட்டு, ஏன்னா பெரியவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலனால டாக்டர்கிட்ட போகணும். இருந்த பிரசாதம் எடுத்துகிட்டு டக்குன்னு வீட்டுக்கு வந்தால் இங்கே அக்வா கார்டுக்கு டாக்டர் வந்து ரெடியாக கை தனியாக கால் தனியாக எல்லாம் கழட்டி வச்சுருந்தாங்க. ஏன்னா ஃபில்ட்ரு போயிடுச்சுன்ட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சேறு அதில் கார்பரேஷன் வாட்ரு. ஸோ பாருங்கள், மருதாணியும் அதுவும் ஒரே மாதிரி சேரும் ஜகதியமாக இருக்குது. ஃபில்ட்ரு போயிடுச்சுன்ட்டாங்க. சரி மாற்ற சொல்லிட்டேன். இந்த ஃபில்ட்ரு மேடம் போயிருச்சு, அக்வா கார்டே போயிருச்சு அப்படின்னாங்க. ஆமாங்க, கண்டுபிடிச்ச காலத்தில் வாங்கினது, அதனால் நாங்களே மாற்றணுன்ற ஐடியாவில் தான் இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் மாற்றணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். காமிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு என்ன சொல்கிறது, இம்பார்ட்டண்டான ஒரு டே வருது. ஸோ அதுக்காக சாரீ கொஞ்சம் எடுக்க போயிருந்தேன். இதில் எது நான் எடுத்திருப்பேன்னு கெஸ் பண்ண முடிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் சின்ன பையன் வந்து கொஞ்சம் எல்லா பக்கம் கொழுக்கட்டை ஆரம்பிச்சிட்டாங்க விநாயகருக்கு. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு கேட்டான். அதனால் சிம்பிளாக அவனுக்கு வேகமாக டக்குன்னு செஞ்சு கொடுத்து, இது மூணாவது பிளேட்டு. கொஞ்சம் சக்கரை மட்டும் பத்தலை, அதனால் மேலே தேனும் பக்கத்தில் நாட்டு சக்கரை கொஞ்சம் தேங்காய் பூ தூவி கொடுத்தேன். சூப்பராக இருந்தது ஆனால் டேஸ்ட்டு. நான் இன்னொரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன், கொழுக்கட்டைக்குன்னு தனியாக. இந்த மாதிரி இல்லை வேறு மாதிரி. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Okay, bye.